இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள், ஏன் மில்லியன் கணக்குல மக்கள் வந்து வாழ்றோம் இல்லையா? ஆனா நம்ம ஒவ்வொருத்தருமே தனித்துவமானவங்க. ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியான கேரக்டர்ஸ் இருக்கு, தனித்தனியான பிஹேவியர் இருக்கு, தனித்தனியான டேலண்ட் இருக்கு. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? ஆனா அந்த காலத்துல கருட பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே மொத்தம் 3 வகையான மனிதர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உங்களால ஏத்துக்க முடியுமா? மொத்தமே 3 வகையான மனிதர்கள் தான் இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க அதுல எந்த வகையான மனிதர்கள் அப்படிங்கிறத இந்த காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Small Wonders. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்மீக கதைகள் கேட்கறது உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப டைரக்டா கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை நம்மளோட விஷ்ணு பகவான் கருட வாகனத்துல இந்த உலகத்து மேல பறந்துட்டு இருக்காரு. அப்ப கருட பகவான் கிட்ட விஷ்ணு கேக்குறாரு, இந்த உலகத்துல மொத்தம் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப கருடன் சொல்றாரு, மொத்தம் 3 வகையான மனிதர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு. அப்ப விஷ்ணு சொல்றாரு, இவ்வளோ கோடி மக்கள் வாழ்ற இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 3 வகை தான் இருக்காங்களா அப்படின்னு கருடன்ட்ட கேக்குறாரு. அப்ப கருட பகவான் சொல்றாரு, பரந்தாமா உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்க என் மூலமா இதை சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறதும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. உடனே பகவான் கேக்குறாரு, சரி என்னென்ன 3 வகையான மனிதர்கள்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கருடன் சொல்றாரு, முதல் வகையான மனிதர்கள் வந்து பறவைகளும் அதோட குஞ்சுகளும் போன்றவங்க. ரெண்டாவது வகையான மனிதர்கள் பசுவும் கண்ணுக்குட்டியும் போன்றவங்க. மூணாவது வகையான மனிதர்கள் கணவனும் மனைவியும் போன்றவங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன கருடா புதிர் போடுறியா அப்படின்னு சொல்றாரு. உடனே பகவான் விஷ்ணு சொல்றாரு, கருடா நீ விளக்கமா கூறு அப்படின்னு சொல்றாரு. கருட பகவானும் சரின்னு சொல்லிட்டு அதை விளக்கப்படுத்துறாரு. முதல் வகையான மனிதர்கள் அவர் என்ன சொன்னாருன்னா, பறவைகளும் அதோட குஞ்சுகளும் போன்றவங்க. பறவையும் அதோட குஞ்சுகளும் பாத்தீங்கன்னா, பறவை வந்து தன்னோட கூட்டுல வந்து அதோட குஞ்சுகளெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தூரம் போய் இரை தேட போயிருமா. அப்ப சில பாம்புகள், சில விலங்குகள்லாம் வந்து என்ன பண்ணிடும், சில குஞ்சுகளை வந்து சாப்பிட்டுடும் இல்லையா? அப்ப தாய் பறவை திரும்பி வந்து பார்க்கும்போது ஒரு சில குஞ்சுகள் தான் இருக்குமா. ஆனா அது இறந்து போன குஞ்சுகளுக்காக எந்த வருத்தமுமே படாது, இருக்கிற குஞ்சுகளுக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்குமா. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குஞ்சுகள் வந்து பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அதுலயும் சில குஞ்சுகள் கீழே விழுந்து இறந்து போயிடுமா. ஆனா அப்பையும் தாய் பறவை வந்து அதுக்காக வருத்தப்படாம அது என்ன பண்ணும்னா, இருக்கிற குஞ்சுகளுக்கு பறக்க கத்து கொடுத்துட்டு இரை தேட கத்து கொடுக்குமா. இப்படிதான் முதல் வகையான மனிதர்கள் இருப்பாங்க. அதாவது அவங்க தான் வறுமையோட போராடுறவங்க, வாழ்க்கையில எப்பயுமே வந்து பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்றதுக்காக அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பயுமே கடவுளோட எண்ணம் வந்து வராது அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது வகையான மனிதர்கள் யாரு அப்படின்னு கேட்டோம்னா பசுவும் கண்ணுக்குட்டியும் போன்றவங்க. அதாவது தொழுவத்துல சில நேரம் பசுவையும் கண்ணுக்குட்டியையும் தனித்தனியா கட்டி போட்டுருவாங்க. அப்ப கண்ணுக்குட்டிக்கு பசிக்கும் போது அம்மாவை பார்த்து கத்துமா. அப்ப கண்ணுக்குட்டிக்கு வந்து தெரியும், அம்மாவோட மடியில இருக்கிற பால் குடிச்சோன்னா நமக்கு பசி வந்து தீந்துரும் அப்படின்னு. ஆனா அதை வந்து அந்த கயிறுல கட்டி இருக்கிறதுனால அதால அசையவே முடியாம அங்கேயும் இங்கேயும் என்ன பண்ணிட்டு இருக்கும், கத்திக்கிட்டே இருக்குமா. இப்படித்தான் இரண்டாவது வகையான மனிதர்கள். அதாவது அவங்களுக்கு கடவுள் யாருன்னு தெரியும், கடவுளுடைய வழியை பின்பற்றினா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனா பந்தம், பாசம், ஆசைகள் அதுல வந்து கட்டுப்பட்டு, அதாவது கட்டுப்பட்டு இருக்கிறதுனால அவங்களால கடவுளை வந்து அடைய முடியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த கண்ணுக்குட்டி எப்படி கயிறுல கட்டி இருக்குமோ அதே மாதிரி இவங்களும் பாசம், ஆசை, குடும்ப உறவுகளால பிணைக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கண்டிப்பா கடவுள் யாருன்னு தெரியும், கடவுளை அடைஞ்சா மோட்சம் கிடைக்குங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப மூணாவது வகையான மனிதர்கள் யாரு அப்படின்னா கணவன் மனைவி மாதிரி. அதாவது கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் தெரியாதவங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது மனைவி முதல்ல வந்து அதிகமான முயற்சி வந்து எடுப்பாங்க. கணவனுக்காக தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறதுக்கு நிறைய இருப்பாங்க. கணவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பாசம் காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல கணவனுக்கு அவங்க மேல பாசம் வராது. ஆனா போக போக பாத்தீங்கன்னா அவங்க மேல அதிகமான பாசம் வந்து காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. தன்னோட மனைவி தான் அவங்களுக்கு எல்லாமேன்ற மாதிரி அவங்க மாறிடுவாங்க. இப்படித்தான் மூணாவது வகையான மனிதர்கள் எப்பயுமே ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, கடவுளோட சிந்தனையிலே இருக்கிறவங்க. அவங்க எப்பயுமே கடவுளை வந்து பிடிச்சிட்டே இருப்பாங்க, கடவுளை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே கொடுத்துருவாங்க. ஆனா முதல்ல இந்த பக்தியில இருக்கிறப்ப அவங்க நிறைய கஷ்டப்படுவாங்க, நிறைய சோதனைகளுக்கு ஆளாவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சுதான் அவங்களுக்கு கடவுளோட கருணையும் அந்த அன்பும் கிடைக்கும். அப்படிப்பட்டவங்க தான் மூணாவது வகையான மனிதர்கள் அப்படின்னு கருட பகவான் விஷ்ணு பகவானுக்கு சொல்றாரு. இப்ப நான் கேக்குறேன், நீங்க இந்த மூணு வகையில எந்த வகையான மனிதர்கள் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன கேட்டீங்கன்னா நான் வந்து இரண்டாவது வகைன்னு தான் சொல்லுவேன். எனக்கும் கடவுளை பத்தி தெரியும், நமக்கு மோட்சம் அடையணுன்ற ஆர்வமும் இருக்கும். ஆனா நம்மளால ஏதோ ஒண்ணு நம்மளை தடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க எந்த வகைங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியோட வந்து சந்திக்கிறேன். Thank you.